يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமியர்களுக்கு இரண்டு பெருநாளை அல்லாஹ் அறிமுகம் செய்கின்றான். அதிலே ஒரு பெருநாள் திருமறை குரான் இறக்கப்பட்ட காரணத்திற்காக நன்றி செய்யக்கூடிய ஒரு ரமலானுடைய பெருநாள். அடுத்ததாக இப்ராஹிம் நபியினுடைய தியாகத்தை நினைவு கூறக்கூடிய அடிப்படையிலே நாளைய தினம் நாம் செய்யக்கூடிய அந்த பெருநாள், அந்த குர்பான், அந்த சட்டங்கள். இந்த இப்ராஹிம் நபியை பற்றி அல்லாஹு தாலா ஒரு பெருநாளையே தருகின்றான், மிகப்பெரிய சிறப்புகளை தருகின்றான் என்றால் அதற்கான அடிப்படை காரணம் என்ன? நாமெல்லாம் திரும்ப திரும்ப கேட்கறது என்னன்னா, இப்ராஹிம் நபி ஒரு தியாகத்தை செஞ்சாரு, மகனை அறுக்கக்கூடிய நேரத்தில் ஆட்டை அல்லாஹ் அறுக்க சொன்னான், அதனால குர்பான் கொடுக்கிறோம், ஹஜ்ஜ செய்கிறோம். இந்த விஷயம்தான் நம்முடைய ஞாபகத்துக்கு வருகின்றது. இதனால அவர் ஒரு சிறப்பிற்குரிய நபராக அவர் ஆனார் என்பதைத்தான் நாம் ஒரு பக்கத்தை மட்டும்தான் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ராஹிம் நபி அல்லாட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார், ஒரு துவாவை செய்கிறார். அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலதான் இவ்வளவு சிறப்பிற்கும் அந்த நபி ஆகுவதற்கு அடிப்படை காரணம் அதுதான். இது நிறைய மக்களுக்கு தெரியாது. என்ன கோரிக்கையை அல்லாட்ட அவர் வைக்கிறாருன்னா, வஜஅல்னா லிசான சிதிக்கின் ஃபில் ஆஹிரீன வஜஅல்லி முவரசத்தி ஜன்னத்தின் நயீம். இறைவா, எனக்கு பிறகு, நான் மௌத்தான பிறகு இந்த உலகம் அழிகிற வரைக்கும் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் எனக்கு ஒரு நற்பெயரை ஏற்படுத்து, ஒரு நல்ல எண்ணத்தை ஏற்படுத்து. இந்த துவா தான் முக்கியம். அவர் என்ன வார்த்தையை வைக்கிறாருன்னா, மனுஷன் மரணிக்கக்கூடியவன் தான், நானும் ஒரு கட்டத்தில் மரணித்து விட்டால் எனக்கு பிறகு வர்றாங்களே, பல நபிமார்கள் வந்திருக்கிறாங்க, பல மனிதர்கள் வந்திருக்காங்க, பல சமுதாயம் தோன்றி இருக்கு, உலகம் அழியிற வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல பெயரை, என்னை பற்றி நினைக்கக்கூடிய அளவுக்கு ஆக்கு என்று ஒரு கோரிக்கையை அல்லாட்ட வைக்கிறாரு. அல்லாஹ் அதை ஏத்துக்கிட்டான்.
ஏத்ததனுடைய விளைவுதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த நபிக்கு கிடைக்காத, மற்ற நபிமார்களுக்கு கிடைக்காத அனைத்து சிறப்பும் இப்ராஹிம் நபிக்கு இருக்கிறத பார்க்கணும். என்னென்ன சிறப்பு? ரெண்டு பெருநாள். ஒரு பெருநாள் அப்பல சொன்ன மாதிரி ரமலான்ல குர்ஆன் இறங்குனது. இன்னொரு பெருநாள் முழுக்க முழுக்க இப்ராஹிம் நபி தான். அவரு, அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைங்க, அதை ஞாபகப்படுத்துவதற்காகத்தான் ரெண்டு பெருநாள்ல ஒரு பெருநாள் அல்லாஹ் தர்றான். யாருக்கும் இந்த சிறப்பு கிடையாது. மற்ற நபிமார்கள் நூஹுவுக்கோ மூசாவுக்கோ ஈசாவுக்கோ ஜக்ரியாவுக்கோ, ஏன் ரசூல்லாக்கே ஒரு பெருநாள் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு கூட ஒரு பெருநாள் கிடையாது. இப்ராஹிமை நபிக்கு மட்டுமே அல்லாஹ் ஒரு பெருநாளை தர்றான். அந்த நாளில் அவரை நினைவு கூற சொல்றான்னா அடிப்படை காரணம் என்ன? எனக்கு பிறகு இந்த மக்கள் என்ன நினைக்கணும், அவர்களிடத்தில் ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தணும் என்ற துவாவினுடைய அடிப்படை தான் இது காரணம். இன்னைக்கு ஹஜ்ஜி உமராக்கு போறாங்கல்ல, அந்த சபா மர்வாக்கு போயிட்டு தவாபு பண்ணிட்டு ஹஜ்ஜினுடைய காரியத்தை எல்லாம் உமராவுடைய காரியத்தை எல்லாம் முடிச்சிட்டு கடைசியில இரண்டு ரக்காத்து தொழுகணும். இரண்டு ரக்காத்து மட்டும்தான் தொழுகணும். அந்த தொழுகை அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கலாம்? எல்லா காரியத்தையும் முடித்து இரண்டு ரக்காத்து தொழுகுங்க, இப்படி மொட்டையா அல்லாஹ் சொல்லியிருக்கலாம். ஆனா என்ன சொல்றான்னா, வத்தஹீது மகாம இப்ராஹீம முஸல்லா, நபியே இப்ராஹிம் நின்ற இடத்தில் நீங்கள் வணங்குங்கள். இப்ராஹிம் நபியினுடைய பேரை சொல்லி தொழுக சொல்றோம். ஏன் சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு? இப்ராஹிம் நபி ஒரு இடத்தில் நின்றுட்டு அந்த காபாவெல்லாம் கட்டிட்டு அல்லாஹ்ட்ட கேட்கிறார், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமியுல் அலீம் இன்னக அந்த தவ்வாபு ரஹீம். இறைவா, உனக்கு ஒரு ஆலயத்தை கட்டிட்டேன், நீ சொன்னேங்கிறதுக்காக நானும் என் பையனும் சேர்ந்து ஒரு பில்டிங்க அந்த காபாவை கட்டிட்டோம். நாங்க ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா எங்களை மன்னித்து விடு என்று ஒரு இடத்துல நின்று துவா கேட்டாரு. அல்லாட்ட கையேந்தினாரு. அத அல்லாஹ் உலகம் அழிகிற வரைக்கும் எல்லா மோமீன்களும் ஞாபகப்படுத்தணும், நினைவு கூற வேண்டும் என்பதற்கு ரசூல்லாவுக்கு அல்லாஹ் சொல்றான், நீ ரெண்டு ரக்காத்து தொழுகுன்னு சொல்லல, வத்தகீது மகாம இப்ராஹீம முசல்லா. இப்ராஹிம் நின்று எங்கிட்ட கேட்டார், இந்த காபாவை கட்டிட்டு எங்கிட்ட கையேந்தினார், அதை நீ மறந்துடக்கூடாது. ரசூல்லாவுக்கு கட்டளை, அந்த இடத்தில் தொழுகை என்று அல்லாஹ் கட்டளை போடுகின்றான் என்றால், அப்ப இப்ராஹிம் நபி அல்லாஹ் எங்க கொண்டு போய் வைக்கிறான்?
ஒரே ஒரு துவா தான், சாதாரண துவா இல்ல. எனக்கு பிறகு என்னை பத்தி ஒரு கெட்ட அபிப்பிராயம் யாருக்கும் வரக்கூடாது. அதனால்தான் இன்னைக்கு வரைக்கும் முஸ்லீம்கள் இப்ராஹிம் நபியை புகழ்றாங்க, யூதர்கள் இஸ்லாமிய இப்ராஹிம் நபியை புகழ்றாங்க, கிறிஸ்தவர்களும் இப்ராஹிம் நபியை புகழ்றாங்க. ஒரு சமுதாயம் இல்ல, மூணு சமுதாயம் இப்ராஹிமுடைய வழித்தோன்றல்கள், இப்ராஹிமுடைய சந்ததிகள். பைபிள்ல இருக்குதா? பழைய ஏற்பாட்டுல இருக்கிறா? யூதன் சொல்றான், கிறிஸ்துவன் சொல்றான், முஸ்லீமும் சொல்றாங்கண்டா. மூணு சமுதாயமும் ஒரு மனிதரை புகழ்ந்து உயர்ந்த இடத்துல வைக்கிறது எந்த நபியும் இந்த அளவுக்கு கிடையாது. யாருக்கு இந்த பாக்கியத்தை அல்லாஹ் தரல. இந்த இப்ராஹிம் நபிக்கு அந்த துவாவினுடைய சிறப்பு எந்த அளவுக்கு பாருங்க. நம்ம ஆடு மாடுகளை குர்பான் கொடுக்கிறோம், ஆடு மாடு ஒட்டகத்தை குர்பான் கொடுக்கிறோம். இந்த குர்பானை அல்லாஹ் எங்கிருந்து எடுக்கிறான்? மகனை அறுக்கிறத வந்து ஞாபகப்படுத்தணும். வருஷம் வருஷம் மக்கள்கிட்ட சொல்லணும், குத்துபால பயான் பண்ணணும். அந்த ஆடு, அந்த மாடு, அந்த ஒட்டகம் அப்படியே பிளாஷ்பேக் நீங்க போனீங்கன்னா எங்க போய் முட்டுது? மகனை இப்ராஹிம் நபி மகனை அறுக்க போனாரு. அல்லாஹ் தடை விதித்து ஒரு ஆட்டை அறுக்க சொன்னால் உலக அழியிற வரைக்கும் குர்பான்னு வந்துட்டாலே அந்த நபியைத்தான் அல்லாஹ் ஞாபகப்படுத்துமாறு சொல்லி காட்டுகின்றது. காபாக்கு போறாங்க, அந்த ஆடு அறுக்கும் போது மாடு அந்த ஆட்டை அறுக்கும் பொழுது, அதுக்கு முன்னாடி மகன் அறுக்கும் பொழுது ஷைத்தான் வந்து இப்ராஹிம் நபியினுடைய ஊசலாட்டத்தை ஏற்படுத்துறான். ஏன் இப்ராஹிமே அல்லாஹ் சொன்னாங்கிறதுக்காக ஏன் உன் மகனை அறுக்கிற, அது தேவையில்லாத வேலைன்னு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறான். அப்ப அவர் என்ன செஞ்சாரு? அவர் பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம்னு கல்லை தூக்கி வீசுறாரு. இன்னொரு இடத்துக்கு போறார், அங்கே ஷைத்தான் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துறார், அங்கேயும் கல்லை தூக்கி வீசுறார். மூணாவது ஒரு இடத்துக்கு போறார், அங்கேயும் இதே நிலைமை. அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் ஒரு ஆட்டை கொடுத்து அறுக்க சொல்றார். இப்ப இந்த மூணு இடத்துலயும் கல்லை தூக்கி வீசுறாரு என்ற ஒரு காரணம். இது மூணு யார் சம்பந்தப்பட்ட பிரச்சனை? இப்ராஹிம் நபி, அவருடைய மகன் இஸ்மாயிலு, அல்லாஹு தாலா. இது மூணு சம்பந்தப்பட்ட, மூணு பேர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஷைத்தானுக்காக கல்ல வீசுற பிரச்சனை. இன்னைக்கு வரைக்கும் ஹஜ்ஜுக்கு போனா அங்க சைத்தான் இருக்கிறானா இல்லையா, அந்த சம்பவத்தை நீ ஞாபகப்படுத்து. என்னுடைய அடியார் கல்ல தூக்கி ஷைத்தான எரிஞ்சாரா இல்லையா, அதை ஞாபகப்படுத்து. ஷைத்தான் அங்க இருக்கிறானா இல்லையா, ஹஜ்ஜினுடைய அந்த கிரியத்துல அந்த சட்டத்துல நம்ம கல்ல வீசுறோமா இல்லையா?
அப்ப யாரு அல்லாஹ் தஆலா எப்பேற்பட்ட ஒரு துவான்னு பாருங்க. எனக்கு பிறகு என்னுடைய ஒவ்வொன்றும் இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் பாடமாக அந்த துவா அப்படியே கொண்டு வந்து நிற்க. ஜம்ஜம் தண்ணி 5000 வருஷத்துக்கு முன்னாடி வந்த தண்ணி, இது யார் சம்பந்தப்பட்ட பிரச்சனை? இப்ராஹிம் நபிக்கு முன்னாடி ஜம்ஜம் நீர்னு ஒண்ணு இல்லவே இல்லை. அந்த தண்ணி இருந்துச்சா? அதுக்கு முன்னாடி இல்லை. தண்ணிக்காக அவருடைய மனைவி அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறாங்க. கடைசியில மக்காவுக்கு பக்கத்துல அல்லாஹ் அந்த தண்ணியை கொடுக்குறான். கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் வற்றாத அளவுக்கு பல ஆயிரம் வருஷம் ஆயிருச்சு. அந்த தண்ணியை எடுத்து குடிச்சாலே யாருடைய ஞாபகம் வருது? இப்ராஹிம் நபியினுடைய ஞாபகம் தான். எந்த நபிக்கு இந்த சிறப்பு இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். நபிமார்களுடைய உயர்வு தாழ்வுகளை கற்பிக்க கூடாது, அதுல நமக்கு மாற்று கருத்து கிடையாது. அல்லாஹ் ஒரு தண்ணியை கொடுத்து ஜம்ஜம் நீ உமராவுக்கு போனாலும் சரி, ஹஜ்ஜுக்கு போனாலும் சரி, அந்த தண்ணியை எடுத்துட்டு வர்ற குடிக்கிற, எங்க போய் முட்டுது? அவர் அல்லாஹ்ட்ட கடை சாதாரண ஒரு தண்ணியை அல்லாஹ் தாலா தர்றான். அதிலே இப்ராஹிம் நபியினுடைய குடும்பத்தை அல்லாஹ் ஞாபகப்படுத்தக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் வைக்கிறானா இல்லை? இன்னைக்கு நம்ம முஸ்லீம் தொழுகிறோம், பள்ளிவாசல் கட்டுறோம், தொழுகிறோம். நம்ம தொழுகுவதற்கு நமக்குன்னு ஒரு ரூல்ஸ் அல்லாஹ் போடுறான். என்ன சட்டத்தை போடுறான்? எங்க கிபிலா இருக்குதோ அந்த திசையை பார்த்து தான் நீ தொழுகணும். நீ இங்கிட்டும் தொழுகக்கூடாது, இங்கிட்டும் தொழுகக்கூடாது, இந்த பக்கமும் தொழுகக்கூடாது. அந்த கிபிலாவை பார்த்து தான் உன்னுடைய வணக்க உலகத்தில் நீங்க எங்க பள்ளி கட்டினாலும் சரி, நம்ம மேற்கு நோக்கி தொழுகிறோமா, அவன் வடக்கு நோக்கி, அவன் தெற்கு நோக்கி, அவன் கிழக்கு நோக்கி, காபாவை மையப்படுத்தி தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களும் பள்ளியை கட்டணும், தொழுகணும். பள்ளி இல்லாட்டி ரோட்டுல தொழுகிறதா இருந்தாலும் சரி, வீட்டுல தொழுகிறதா இருந்தாலும் சரி, கிப்லாவை முன்னோக்கி தொழுகணும் என்ற சட்டத்தின் அடிப்படையில் தான் அல்லாம பார்க்கிற மாதிரி எதை தொழுகணும்னா கிப்லா. அந்த கிப்லா கூட யார் சம்பந்தப்பட்டது? அந்த கிப்லா கூட இப்ராஹிம் நபி அல்லாவுக்காக பள்ளியை கட்டுறார். அந்த பள்ளிய அல்லாஹ் என்ன செய்யறான்? முஸ்லீம்கள் என்ன நீ வணங்கணும்டா, என்ன நீ தொழுகணும்டா, எங்கிட்ட தொழுதுட்டு நீ துவா செய்யணும்டா, என்னுடைய அடியார் இப்ராஹிம் கட்டினாரு, அதுதான் உனக்கு கிபில். அந்த திசையை பார்த்து தான் நீ தொழுகணும் என்ற ஒரு சிறப்பு அல்லாஹ் தர்றாண்டா. என்ன அடிப்படை காரணம்? அவர் கேட்ட துவா. வஜஅல்னி லிசான சித்திக்கின் ஃபில் ஆகிரீன வஜஅல்னி மின் வரசத்தி ஜன்னத்தின் நயீம். இறைவா, என்ன வந்து பின்னாடி வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் நினைக்கிறோம். 5 வேளையும் நினைக்கிறோமா?
ஒவ்வொரு பக்கத்துக்கு வந்து நிற்கும் போது ஏன் இந்த திசை? அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் நபி கட்டின பள்ளிவாசல் இந்த திசையில தான் இருக்குது. அதை பார்த்து தான் தொழுகணும். எந்த தொழுகை தொழுதாலும் 5 நேர தொழுகை, ஜனாசா தொழுகை, கிரகண தொழுகை, தொழுகேன்னு வந்துட்டா இப்ராஹிம் நபியைத்தான் அல்லாஹ் எப்படி சிறப்பான ஒரு இடத்துல அல்லாஹ் வைக்கிறான். எல்லாத்துக்கும் மேல மத்த மத்த நபிமார்கள் கூட என்னைக்காவது ஒரு நாள் தான் நம்ம பேசுவோம். குர்ஆன் இடத்துல ஓதனா இஸ்மாயிலு, இஸ்ஹாக்கு, மூசா, ஈசான்னு குர்ஆனை ஓதும் போது நம்ம அந்த நபிமார்களுடைய பேரை சொல்லுவோம். அது ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, அல்லது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, இப்படித்தான் நபிமார்களை நம்ம ஞாபகப்படுத்துவோம். இப்ராஹிம் நபி அப்படி கிடையாது. இப்ராஹிம் நபி அல்லாஹ் எப்படி ஞாபகப்படுத்துறான் தெரியுமா? 5 நேரம் நீ தொழுகும் போது உனக்கு எந்த இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நான் உனக்கு தூதராக அனுப்பி இருக்கிறேனோ அவரை தான் பின்பற்றணும்னு இந்த உம்மத்துக்கெல்லாம் கட்டளை போட்டானோ அந்த முகமது நபிக்கு வந்து நீ துவா கேட்கும் பொழுது மொட்டையா கேட்டுறார். எப்படி கேட்கணும் தெரியுமா? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இப்ராஹீமுக்கு நான் எப்படி அருள் புரிஞ்சேன், என்ன பாக்கியத்தை கொடுத்த, என்ன சிறப்பை கொடுத்த, அவரை எந்த இடத்துல கொண்டு போய் வச்ச, அந்த மாதிரி உங்களுக்கு அனுப்பப்பட்ட முகமது நபிக்கு நீங்க துவா கேளுங்க. தொழுகையில கேட்கிறோமா? ஃபஜ்ரு, லுஹரு, மகரிபு, இசா. மூசாவுக்கு அருள் புரிந்ததை போல எங்க ரசூலுல்லாவுக்கு கேட்கல. ஈசாவுக்கு அருள் புரிஞ்ச மாதிரி எங்க ரசூலுல்லாவுக்கு கேட்கல. நூஹுக்கு அருள் புரிஞ்ச மாதிரி எந்த நபியினுடைய பேரும் வரல. அப்ப அல்லாஹ் எங்க கொண்டு போய் இப்ராஹிம் நபியை வைக்கிறான்? சாதாரண ஒரு இடத்துல வைக்கல. ரசூலுல்லாவுக்கு மொட்டையா, ரசூலுல்லாவுக்கு அருள் புரிய அப்படின்னு கேட்காத. நான் ஏற்கனவே ஒருத்தர் ஒரு உயர்ந்த இடத்துல வச்சாச்சு, அது மாதிரி ஒரு உயர்ந்த இடத்துல யாரையும் வைக்கல. அவருக்கு அருள் புரிந்ததை போல உங்களுடைய தொழுகையில கேளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹ் வஹி அறிவிக்கிறாங்க. அப்ப இந்த துவாவை நம்ம சாதாரணமா எடுத்துக்கலாமா? அவர் கேட்டது எவ்வளவு பெரிய இடத்துல அல்லாஹ் வைக்கிறான். கிப்லாவை சிறப்பு எல்லாத்தையும், சலவாத்திலிருந்து எல்லாத்தையும். இந்த அரஃபா நோம்பு கூட என்ன, யாரை பத்தி நினைக்கிறது? அரஃபாவுடைய நோம்பு எது? நாளைக்கு பெருநாள், இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கை நாளைக்கு வருது, தியாகம் வருது. அதுக்கு முன்னாடி நீங்க நன்றி செலுத்துவதற்கு அரஃபா நோம்பு வையே. என்ன நன்மை? 2 வருஷம் செஞ்ச பாவத்தை நான் மன்னிக்கிறேன்.
2 வருஷத்துடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான் இந்த ஒரு நோன்புக்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அரப்பால போய் தங்குங்கிறாங்க. எதுக்கு தங்குனாங்க? இப்ராஹிமினுடைய குடும்பத்துடைய தியாகத்தை நாளைக்கு நிறைவேற்ற இருக்கிறோம். நாளைக்கு ஹஜ்ஜை நிறைவேற்றுறோம், குர்பான் கொடுக்க போறோம், தவாஃப் செய்ய போறோம், சபா மர்வாக்கு ஓட போறோம். அல்ல, ஒரு சாதாரண சிறப்பு கிடையாது. ஒரு சாதாரண விஷயம், தன்னுடைய பச்சை குழந்தை தண்ணிக்காக கத்துது. அந்த குழந்தை தண்ணி எங்கேயாச்சும் கிடைக்குமான்னு அவருடைய மனைவி சபா மர்வாக்கு ஓடுறாங்க. இப்ப இது யார் பிரச்சனை? குழந்தைக்கு தண்ணி கிடைக்கலன்னு அந்த அம்மா ஓடுச்சு. இன்னைக்கு ரசூல்லா என்ன சொல்றாங்க தெரியுமா? நீ வயசானவனா இருந்தாலும் ஓடுங்கிறாங்க, நடக்க முடியாது தூக்கிட்டு ஓடுங்க. அதாவது அவங்க அல்லாவும் அந்த அம்மாவும் அந்த குழந்தையை செஞ்ச தியாகத்துக்கு நான் எதுக்கு ஓடணும்? ஓடு. எந்த இடத்தில் அல்லாஹ் வைக்கிறான் சாதாரணமா அதனுடைய ஒவ்வொன்றும் இப்ராஹிம் அந்த பெருநாளுடைய ஒவ்வொரு பாட்டு நோம்புல இருந்து எல்லாத்தையும் அல்லாஹ் வைக்கிறது அந்த ஒரு துவா. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முதல்ல பிறந்தது 4 பொட்டை புள்ள, ஆம்பளை பையனே பிறக்கல. மரியத்துல் கிப்தியா என்று சொல்லக்கூடிய ஒரு மனைவிக்கு ஒரு பையன் பிறக்கிறான். பையன் பிறந்த உடனேயே பேரை வைக்கிறாங்க, சொல்லிட்டே வைக்கிறாங்க, என்னுடைய மகனுக்கு என்னுடைய பாட்டனார் இப்ராஹிமுடைய பேரை வைக்கிறேன். நபிகள் நாயகம் எவ்வளவு நபிமார்கள் இருக்கிறார். இப்ராஹிம் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரிஜினல் அத்தா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அதுக்கப்புறம் தான் ரசூலுல்லாஹ்வுடைய அடுத்த தகப்பனார் அப்துல்லா. முதல் தகப்பனார் ஆதமுடைய பேர் கூட வைக்கல, என்னுடைய பாட்டனார் இப்ராஹிமுடைய அந்த ஞாபகார்த்தமாக இப்ராஹிமுடைய பெயரை வைக்கின்றேன் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொல்லிட்டே இருந்தாங்களே. அப்ப இந்த துவா அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய இந்த பிரார்த்தனையில நமக்கும் ஒரு பாடம். நம்மள அல்லாஹ்ட்ட என்ன கேட்கிறோம்? நம்மளாம் 100 வருஷம் நிரந்தரமா இருக்க போறது கிடையாது. அப்ப அல்லாஹ்ட்ட நாமளும் என்ன செய்யணும்? நபி இப்ராஹிம் நபி கேட்ட மாதிரி, இறைவா நாளைக்கு நான் மௌத்தா போனேன்டா எனக்கு பின்னாடி வரக்கூடியவங்க யாரும் என்னை சபிக்க கூடாது, எனக்கு சாபம் வரக்கூடாது, எனக்கு எதிராக உன்னிடத்துல துவா கேட்டக்கூடாது, என்னை பத்தி நல்ல அபிப்பிராயம், எனக்காக துவா செய்யணும். இப்படி ஒரு நல்ல மனிதர் இருந்தார், ஐந்து அல்லாவுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை தூய்மையா இருந்தார், யாரையும் திட்டல, யாரோட மானத்தோடு விளையாட கிடையாது, யாருடைய பொருளாதாரத்தையும் அபகரிக்க கிடையாது, எவ்வளவு கஷ்டமான நிலையில கூட வறுமையில இருந்தாரே தவிர தவறான வழியில போகல. மக்களுக்கு இவரால் நிறைய பயன், அல்லாஹ் இவர்களுக்கு அருள் புரியணுங்கிற அடிப்படையில என்னுடைய மரணத்தை ஏற்படும்.
எனக்கு பிறகு என்னை யாரும் சபிக்க கூடாது. இன்னைக்கு சமுதாயத்தில் இருக்கா இல்லையா? ஒரு ஆள் மௌத்தான உடனே இரண்டு விதமான பேச்சு இருக்கு. என்ன பேச்சு? சில பேர் சொல்லுவாங்க, நல்ல மனுஷன் மௌத்தாயிட்டார், என்ன பயானு, எவ்வளவு பேர்த்துக்கு தொழுக வச்சாரு, எவ்வளவு ஜக்காத்து, எவ்வளவு தான தர்மம், குடும்பத்தை அரவணைச்சாரு, கஷ்டத்துல இருக்கிற போகும்போது அவரை பசியோடு இருந்து சாப்பாடு கொடுத்தாரு, இப்படி ஒரு மனுஷன், இவர் மாதிரி நம்ம பிள்ளைகளை வளர்த்தணும், நல்ல மனுஷர் என்று ஒருவனுடைய மரணத்தை இப்படியும் பேசுவாங்க. இன்னொரு முறை பேசுவாங்க, நாசமா போனவன் எப்பவோ சாக வேண்டியவன் இப்ப வந்து செத்துட்டான், கட்டின பொண்டாட்டிக்கு நிம்மதி இல்லை, கட்டின பொண்டாட்டி அடிக்கிறது, திட்டுறது, கேவலப்படுத்துறது, பிள்ளைகள் தருதலைகளாக போகிறதுக்கு அப்பந்தான் காரணம். பிள்ளைகளை ஒழுக்கமா வளர்த்தல, மார்க்க ரீதியாக கொண்டு போல, எல்லாத்தையுமே சிடு சிடுன்னு முழுகிறது. வர்ற கஞ்ச பசியோடு இருந்தாலும் 10 பைசா தர மாட்டான், ஒரு இபாதத் இல்ல, அவன் செத்தது நல்லது. பேச்சு நடக்குதா? இரண்டு பேச்சு நடக்குதா? அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, ஒருத்தன் மரணித்து விட்டால் நீங்க மையத்தை சீக்கிரமா எடுத்துட்டு கொண்டு போய் குழியில் அடக்கம் பண்ணிடுங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்கறாங்க, ஏன்? அது நல்ல மையத்தா இருந்துச்சுண்டா இவ்வளவு நாள் அவன் கஷ்டப்பட்டது வேதனைப்பட்டதுக்கெல்லாம் அல்லாஹ் ஒரு சிறந்த கூலியை கபர்ல கொடுக்க போறான், அதோடு சேர்த்து வச்சிருங்க. அவன் கெட்ட ஒரு அநியாயக்காரனா இருந்தா அவனையே சுமந்துட்டு இருக்கிறீங்க, அந்த சைத்தானை கொண்டு போய் உள்ளுக்குள்ள தள்ளிடுங்க, சுமக்காதீர்கள் என்று பெருமானார் அவர்கள் இந்த ஸ்பீட முகத்தை கொண்டு போறோம்ல, அதற்கான காரணத்தை சொல்ற. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, நம்ம மூத்தா போன பிறகு சமுதாயம் நமக்காக துவா செய்யணும். அல்லாஹ்வுடைய தூதர் யாருடைய மனசும் புண்படுத்துற மாதிரி ஒரு காலகட்டத்தில் நடந்தது கிடையாது. அவங்கள அடிச்சாலும் அடி வாங்கிட்டு அவங்கள விட்ட நல்ல விதமா தான் நடந்தாங்க. அந்த ரசூல்லா மூத்தாகிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி என்ன நடந்தது? நடக்க முடியல, சரியா பேச்சு வரல. ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் என்ற ஒரு தன்னுடைய தம்பி அவரை கூப்பிட்டுட்டு அப்படியே தோல்ல கை போட்டுட்டு பள்ளிக்கு வந்து மிம்பர்ல உட்கார்றாங்க. பாங்கு சொல்லப்படுது, மக்கள் எல்லாம் பள்ளியில கூடுறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கடைசி நிலைங்கிறது எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு தெரியுது. மக்களுக்கு அறிவிப்பு செஞ்ச பிறகு ரசூல்லா கடைசியாக பயான் பண்ண அந்த மிம்பருங்கிறது அதுதான். அதுக்கு பிறகு 3 நாள்ல மௌத். அந்த 3 நாள்ல ரசூல்லா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மூணே மூணு வார்த்தை தான், ரத்தின சுருக்கமாக. இப்ராஹிம் நபி அல்லாட்ட என்ன கேட்டாரோ அதை ரசூல்லா கொஞ்சம் விரிவா பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, நானும் உங்களை போன்ற மனிதன் தான், அல்லாஹ்வுடைய ரசூலுங்கிறது வேற, மனிதன் என்ற அடிப்படையில் நான் யாரையாவது மனசு புண்படுகின்ற மாதிரி கடுமையாக பேசியிருந்தால் இந்த இடத்துல வந்து என்ன என்ன பேசணுமோ பேசி அந்த பழியை தீர்த்துருங்க. இரண்டாவது சொல்றார், நான் யாரையாவது மனிதன் என்ற அடிப்படையில் அடித்திருந்தால், இங்க அல்லாஹ்வுடைய தூதரே மதீனாவுடைய ஆட்சி அதெல்லாம் பார்க்காது, வந்து நான் எப்படி அடிச்சனோ அந்த மாதிரி அடிச்சு இந்த பழியை இந்த உலகத்திலே தீர்த்து. நான் யாரிடமாவது கடன் வாங்கியிருந்தா என்னுடைய குடும்ப செலவுக்கு, என்னுடைய பர்சனல் பிரச்சனைக்காக கடன் வாங்கியிருந்தால் அந்த கடனை ஒரு 5-6 பேருக்கு பேரை சொல்லி இவங்கள்ட்ட வாங்கிக்கங்க சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த உலகத்திலேயே ஒரு மனிதன் தான் செய்த தவறுக்காக அவர்களிடத்தில் பொறுப்பு கேட்டுக் கொள்ளுங்கள் சொன்னாங்களா இல்லையா? அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்லும்போது அந்த குணத்தை எவ்வளவு சிலாகித்து சொல்லி காமிக்கின்றார். பபிமா ரஹமத்தன் மினல்லாஹி லிந்த லஹும் வலவ் குந்தல் கலீலல் கல்ப். நபியே, உங்க மாதிரி ஒரு மென்மையான ஆளு யாரும் கிடைக்க மாட்டாங்க. அவ்வளவு ஒரு உயர்ந்த குணம், மகத்தான குணத்துல நீ இருக்கிற. குர்ஆன்ல ரசூலுல்லாஹ் புகழ்ந்து அல்லாஹ் தர்றான். அந்த ரசூலுல்லாஹ் என்ன மக்களை பார்த்து கேட்டானா, அடிச்சிருந்தானா, நான் திட்டி இருந்தேனா, நான் கடன் வாங்கியிருந்தேனா? அப்பதான் சில நபித்தோழர்கள் எழுந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இதோ இந்த பொருளை திருடிட்ட, வறுமைக்கு தான் திருடின, கொண்டு போய் கொடுத்து எனக்காக அல்லாஹ்ட்ட துவா கேளு. ஒருத்தர் எந்திரிச்சு நான் சரியா தொழுகல, அல்லாஹ் என்ன தண்டிச்சிடக்கூடாது, எனக்காக துவா செய்யுங்க. ஒவ்வொரு நபித்தோழரும் எந்திரிச்சு அவங்க ரகசியமாக மறைமுகமாக செஞ்ச தப்பையெல்லாம் சொல்லி என்ன அல்லாட்ட எனக்காக கேளுங்க கேளுங்க. கடைசி உமர் ரலியல்லாஹு எந்திரிச்சு அந்த சபையிலே கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு மனிதனுடைய மானம் என்பது ரொம்ப முக்கியம். அவனுடைய தவறு வெளியே தெரிஞ்சிச்சுன்னா 10 பைசாக்கு எவனும் அவனை மதிக்க மாட்டான். இந்த மக்கள் என்ன செய்யறாங்க, தாங்க ரகசியமா செஞ்ச தப்பையெல்லாம் சபையில கொண்டு வந்து சொல்றாங்களே. அப்பதான் ரசூல்லா உமரை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியும்? உமரே, பொது விசாரணையிலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் உலகத்தில் சுய பரிசோதனை செஞ்சுக்கங்க. இந்த மதீனால ஒரு 10-50 பேர், ஒரு 200 பேர்த்துக்கு முன்னாடி தான் நீங்க கேவலப்படுவீங்க. ஆனால் மறுமையில கோடான கோடி ஆதம் நபியிலிருந்து என் வரைக்கும் இருக்கக்கூடிய உம்மத்துக்கு முன்னாடி அல்லாஹ் கேட்டு பதில் சொல்ல முடியாம தலை குனிஞ்சி கேவலப்பட்டு அசிங்கப்படுறதுக்க அது பெரிய கேவலம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா?
அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் தம் மீது எந்த தவறு இல்லாட்டியும் கூட என்ன, எனக்கு பிறகு நபியா இந்த ஆள் படு மோசம், யாரும் சொல்லி இருக்கக்கூடாது, இவன் என்னோட பணத்தை அபகரிச்சுட்டார், இந்த முகமது என்ன திருடிட்டார், யாரும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த தவறு செய்யல. செய்யாட்டிய ரசூல்லா வந்து கேட்டாங்கன்னா என்ன காரணம்? நமக்கு பிறகு நம்மளை பத்தி கேவலமா பேசியிருக்கு. அப்ப இப்ராஹிம் நபி கேட்ட துவால ஒரு பகுதி வஜஅல்னா லிசான சிதிக்கின், இறைவா எனக்கு பின்னால் வரக்கூடிய மக்களிடத்தில் எனக்கு நல்ல பேரை ஏற்படுத்து. தொடர்ந்து கேட்கிறாங்க, வலா துஹ்ஸின யௌம யுபஅஸு, இறைவா மறுமையில நான் வந்து நிற்கும் போது என்ன நீ கேவலப்படுத்துற. ரெண்டே ரெண்டு, உலகத்துல பின்னாடி எவனும் என்னை கேவலப்படுத்திடக்கூடாது, நான் மறுமையில வந்து முன்னால நிற்கும் பொழுது ஏன்பா நீ தொழுகல, ஏன் இந்த சமுதாயத்துக்கு சொல்லல, ஏன் இவனுக்கு துரோகம் பண்ண அவனுக்கு துரோகம் பண்ண என்ன ஆக்கிறாதே என்ற இந்த இரண்டு கேட்டாரா இல்லையா? இதுதான் இவ்வளவு சிறப்பு. அதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மக்கள் மறுமையில் நிர்வாணமாக இருப்பார்கள். முதல் முதல் ஆடை அணிவிக்கக்கூடியது இப்ராஹிம் நபிக்கு, ஆதம் நபிக்கு கூட கிடையாது. அல்லாஹ் எங்க கொண்டு போய் வச்சிருக்கிறான். அப்போ இந்த ஒரு துவாதான் இவ்வளவு சிறப்பு. பெருநாள்ல இருந்து, கிப்லால இருந்து, செலவாத்துல இருந்து, குர்பான்ல இருந்து அத்தனைக்கும் ஒருத்தர் உயர்ந்த இடத்துல இருக்கிறாருன்னா அல்லாஹ் தன்னுடைய நண்பங்கிறான், ஒரு சமுதாயங்கிறான். எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்னன்னா அவர் அல்லாஹ்ட்ட கேட்ட அந்த பிரார்த்தனை அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். அப்படி அல்லாஹ்விடத்திலே நாமும் இந்த ஒரு துவாவை கேட்டவர்களாக நம்முடைய மரணத்திற்கு பிறகு நமக்காக நல்ல துவா செய்யக்கூடிய மக்களை உருவாக்கக்கூடிய அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.